வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி நான் ஹெச்ஆராக இருக்கிறதுனால நிறையா கேண்டிடேட்ஸை வந்து நான் இன்டர்வியூ பண்ணுறேன். அதில் வந்து ஃபியூ கேண்டிடேட்ஸ் வந்து சார் எனக்கு இந்த job செட் ஆகாது, சார் எனக்கு அந்த job செட் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. மோஸ்ட்லி இந்த செட் ஆகாதுங்கிற கான்செப்டே நீங்கள் கொஞ்சம் மாற்றணும். ஸோ யாருக்கு என்ன job செட் ஆகுங்கிறது வந்து நீங்கள் உங்களால் டிசைட் பண்ண முடியாது. Situation have to decide, சரிங்களா? நீங்கள் ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி அது செட் ஆகாது இது செட் ஆகாதுன்னு சொன்னீங்கன்னா, so how to get an experience, எப்படி நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறீங்கங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஷேர் பண்ணணுன்னு நினச்சேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை பற்றி சொல்லுங்கள். எந்த ஜாப்பாக இருந்தாலும் நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு போய் ஆகணும், லேர்ன் பண்ணணும், கற்றுக்கணும், ரெகுலராக வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்கணும்.